சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு, ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமேவா அப்படின்ற கூடுதல் தகவல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராமை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எந்த ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னாலுமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இந்தியாவில் ரொம்பவே மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னா இந்த ஆதார் அட்டை தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதை வைத்து தான் இப்போ ஐடென்டி ப்ரூஃபாகவே இந்த ஆதார் அட்டை அப்படின்றது தான் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. நீங்கள் எது ஒரு கவர்மெண்ட் வேலைக்காக போகிறதா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு முதல் பெரியவங்க வரை அனைவருக்குமே ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே மஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஒன்று. சொல்ல போனோம்னா ஆதார் அட்டை இல்லாமல் உங்களால் எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண முடியாது இப்போ இருக்க காலகட்டத்தில். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆதார் அட்டையில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் திருத்தம் செய்யாமல் அப்படியே நீங்கள் மிஸ்டேக்காக விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு நீங்கள் ஒரு இடத்துல ஐடென்டி ப்ரூஃபாக கொடுக்கும் போது தப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் என்ன ஒரு வேலை பண்ண போகிறீங்களோ அந்த வேலை வந்து தடைப்பட்டு அப்படியே நின்றும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட் ஆனது அப்படின்னா இந்த ஆதார் அட்டை. ஸோ இந்த ஆதார் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா யூஐடிஏஐன்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது உங்களோட ஆதார் அட்டையில் ஏதாச்சும் வந்து தவறான தகவல் இருக்குது, உங்களோட மிஸ்டேக்காக இருக்குது, பேர் டேட் ஆஃப் பர்த் மிஸ்டேக்காக இருக்குது, இந்த மாதிரி எது ஒன்று மாற்றணும் அப்படின்னாலுமே நீங்கள் ஆதார் இ சேவை மையம் போகணும், இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமும் மாற்றும் போதும் நமக்கு ஒவ்வொரு நீங்கள் எதை மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒவ்வொன்றுத்துக்குமே ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறது சார்ஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு இதற்காகவே லீவ் போட்டுட்டு மெனக்கெடுக்க நின்று இதை மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இதற்காக யூஐடிஏஐ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வழிவகை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் இலவசமாக ஃப்ரீயாக வந்து உங்கள் ஆதார் அட்டையில் ஏதாச்சும் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா ஈஸியாக பண்ணிக்க முடியும். இதற்கு மேலே அதாவது விவரமாக சொல்ல போகணுன்னா உங்களோட ஆதார் அட்டையில் பெயர், டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னாலும் ஆன்லைன் மூலமாக உங்ககிட்ட இருக்க மொபைல் மூலமாக ஈஸியாக மாற்றிக்கலாம். இதற்காக நீங்கள் ஐம்பது ரூபா நூறுரூவா செலவு பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ இதற்காக தான் வருகின்ற ஜூன் பதினாலாம் தேதி வரையும் வந்து இலவசமாக யாராக இருந்தாலும் ஆன்லைனில் உங்களோட ஆதார் அட்டையை அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒன்லி ஒன் மட்டும் பண்ண முடியாது. உங்களோட கைவிரல் ரேகை ப்ளஸ் கண்ணோட சென்சார், இது ரெண்டுத்தையும் தவிர்த்து மீதி எது வேணும்னாலும் நீங்கள் ஆதார் அட்டையில் இருக்கிறத சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ ஆன்லைன்லன்னு பார்த்தீங்கன்னா my Aadhaar dot U I D A I dot G O V dot I N இதுதான் வந்து அஃபிஷியலான யூஐடிஏஐயோட வெப்சைட்டு. ஸோ அதுக்குள்ளார போயிட்டு நீங்கள் உங்களோட மை ஆதார் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணி ஈஸியாக உங்களால் மாற்றிக்க முடியும். ஸோ இதற்கு ஒன்றே ஒன்று தான், ஜூன் பதினாலாம் தேதி வரையும் தான் உங்களுக்கு இலவசமாக ஆன்லைனில் இது பண்ண முடியும். அதற்கு மேலே ஒவ்வொரு விஷயத்துக்குமே நீங்கள் கட்டணம் வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ மக்கள் யாராச்சும் உங்களோட ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லியிருக்க வெப்சைட்குள்ளார போயிட்டு ஈஸியாக நீங்களே வந்துட்டு பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, அனைவருமே யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் ஆன்லைன் மூலமாக செல்ஃபாக வந்துட்டு ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொண்டிருக்கீங்களா இதற்கு முன்னாடி இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த அறிவிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.